மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். கேள்வி நேரம் எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த கேள்வியின் அனுபவத்திலே நான் புரிந்து கொண்டேன். ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே இதை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெகு மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடிய மிக முக்கியமான நேரமாக கேள்வி நேரம் இருக்கிறது. அதை யாரும் காயப்படுத்தி விடக்கூடாது என்று நீங்கள் தொடர்ந்து வலியுறுத்தியதனுடைய முக்கியத்துவத்தை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அவை முன்னவருக்கு, நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். வீராணம் ஏரியின் மேற்கு பகுதி பாசன பகுதியாக இருப்பது திருமுட்டம் பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பேரறிஞர் அண்ணா அவர்களது ஆட்சி காலத்திலே கலைஞர் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது திருமுட்டம் பிற்காவாக இருந்த அந்த பகுதி ஆனந்தக்குடி, மதகளிர் மாணிக்கம், குணமங்கலம் பகுதியிலிருந்து தேத்தம் தேத்தாம்பட்டு உட்பட இங்கே சோழதரம் பகுதி வரை நீண்டிருக்கிற அந்த வானமாதேவி பகுதி வரை நீண்டிருக்கிற அந்த பகுதி சற்றேறக்குறைய ஐம்பத்தி எட்டு கிராமங்கள் காவிரி டெல்டா பாசன பகுதியில இணைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல. அதற்கு பிறகு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அந்த பகுதி காவிரி டெல்டா பாசன பகுதியிலிருந்து தவிர்க்கப்பட்டு விட்டது என்கிற மனக்குறையை சுட்டிக்காட்டி விவசாயிகள் மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களது தலைமையிலே ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தினார்கள் என்பதை இங்கே நான் பணிவோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதை தொடர்ந்து பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி பதிமூணுல நமது அம நமது முதல்வர் அவர்கள் அங்கே ஒரு நிதியளிப்பு கூட்டத்திலே கலந்து கொண்ட போது இது சரி செய்யப்படும், திருமுட்டம் பகுதியும் டெல்டா பகுதியில இணைக்கப்படும் என்கிற வாக்குறுதியை தந்தார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நமது முதல்வர் அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக அந்த நிதியளிப்பு கூட்டத்திலே கலந்து கொண்ட போது இது கட்டாயமாக அரசு பொறுப்பேற்ற பிறகு காவிரி டெல்டா பாசன பகுதியிலே இணைக்கப்படும் என்கிற கருத்தை சொன்னார்கள். பணிவோடு இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்படுவது என்ன என்றால், சர் ஆர்தர் காட்டனுடைய முயற்சிக்கு பிறகு காவிரியில குறுக்கணை கட்டப்பட்டு கீழணை வந்து அது வடவாறு வழியாக அந்த காவிரி நீர் வீராணத்தை வந்து அடைகிறது.
கேள்வி கேள்வி
அதில் கிழக்கு பகுதியில இருபத்தி எட்டு மதகுகளும் ஆறு மதகுகள் மேற்கு பகுதியிலே இருக்கிறது என்பதை எல்லாம் அறிந்த நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நான் பணிவோடு மீண்டும் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே ஏற்கனவே விவசாயிகள் அந்த பலனை அனுபவித்திருக்கிறார்கள்.
அந்த விவசாயிகள் அனுபவித்த பலனை நாடு தான் பெற்றிருக்கிறது. ஆகவே அருள் கூர்ந்து திருமுட்டம் பகுதி விவசாயிகளுடைய மனம் குளிருகிற வகையில ஒரு சிறப்பான ஆய்வை நடத்தி திருமுட்டம் பகுதியை காவிரி டெல்டா பாசன பகுதியோடு இணைக்க முன்வருவாரா என்பதை தங்களின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
சும்மா இருக்கட்டும், ஒண்ணும் இல்லை. மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், இன்னொரு கேள்வி இருக்கு.
இந்த
கரெக்டா மூணு நிமிஷம் இந்த கேள்வி கேட்டிருக்கேன்.
சார், ஒரு காலத்தில் பேரவைத் தலைவர்களே, ஒரு காலத்தில் காட்டுமன்னார் கோயில் தாலுக்கா டெல்டா பகுதியாக இருந்தது. ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு அவார்டாச்சு. காட்டுமன்னார் கோயிலில் காட்டுமன்னார் கோயில் தாலுக்காவிலிருந்து திருமுட்டம் தாலுக்கா புதிதாக உருவாக்கப்பட்டது. ஆக தாலுக்கா அந்தஸ்து வந்துடுச்சு கீழ்முட்டத்துக்கு. ஆனால் இப்போ தண்ணி அந்தஸ்து இல்லை. அப்ப அதுக்கு பிறகு திருமுட்டம் தாலுக்கா டெல்டா பகுதியில் இல்லை. இதன் காரணமாக டெல்டா விவசாயிகளுக்கு வேளாண்மை துறை மூலம் வழங்கப்படுகின்ற குறுவை தொகுப்பு திருமுட்டம் தாலுகா பகுதி விவசாயிகளுக்கு கிடைக்காது.
கடைசிக்கு
காவேரி டெல்டா பகுதியை சார்ந்த வீராணம் ஏரியின் எதிர்கரையில் ஆறு மதகுகள் மட்டும் மூலம் திருமுட்டம் பகுதியிலே ஒரு பகுதி பாசனம் அடைகிறது. திருமுட்டம் பகுதியை காவேரி டெல்டா பகுதிக்குள் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு ஏற்றிருக்கிறது. உடனே நாளைக்கு சேர்க்க முடியாது. அதுக்காக ஒரு ஒரு குழு போடுற மாதிரி இல்லையா, ஒன்று பட்டால் சிரிக்கணும், இல்லை க்ளோஸ் பண்ணணும். அது மாதிரி தொழில்நுட்ப ஆய்வுக்குழு ஒன்று போடப்பட்டிருக்கிறது. சிந்தனை செல்வத்துக்காக அந்த குழுவை சீக்கிரமாக அறிக்கை வாங்கி உங்களுக்காக சேர்த்து தருகிறேன்.
மாண்புமிகு சிந்தனை செல்வன் ஐயா போலாம் ஐயா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வீராணம் பாசன பகுதி மக்களுடைய நெஞ்சில, திருமுட்டம் பாசன பகுதி விவசாயிகளுடைய நெஞ்சிலே நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் பால்வார்த்திருக்கிறார் என்று நான் பணிவோடு இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே சமயத்திலே தலைநகரின் தாகத்தை தணிக்கிற வீராணம் ஏரி தூர்வாரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் இருக்கிறது. குறிப்பாக கலைஞர் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது அந்த பகுதி சீரமைக்கப்பட்டது. லால்பேட்டை பகுதியில ஒரு ஆய்வு மாளிகை, நம்முடைய துறைக்கு சொந்தமான ஒரு ஆய்வு மாளிகை இருக்கிறது. இன்று நம்முடைய துறையினுடைய அரசு செயலாளராக இருக்கிறவர் தான் மரியாதைக்குரிய சந்தீப் சக்சேனா அவர்கள். மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தபோது அது கட்டி உருவாக்கப்பட்டது. அந்த பகுதி முழுவதிலும் பாழடைந்து கிடக்கிறது. கலைஞருடைய நூற்றாண்டை ஒட்டி அந்த பகுதியை சீரமைத்து ஏராளமான நிலங்கள் அங்கே இருக்கிறது. கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா ஒன்றை அமைத்து சர் ஆர்தர் காட்டனுடைய திருவுருவச் சிலையோடு அந்த பகுதி மக்கள் அதை பயன்படுத்தக்கூடிய வகையிலே அதை மேம்படுத்த துறை முன்வருமா என தங்கள் மூலமாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, இந்த தூ- வீராணம் ஏரியை தூர்வார வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்து அல்ல. முதலில் நாங்கள் முன்னே ஆட்சியில் இருக்கிற பொழுது தூர்வாரினோம். அந்த மண்ணை எங்கே கொட்டுறதுன்னு கேட்டாங்க. ஃபோர் எயிட்டில் கொண்டு போய் கொட்டணும்னு நானே போயிட்டு அங்கே வந்தேன். ஆகையினால இப்போ அது மண் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கனஅடி மீட்டருக்கு மண்ணுகள் எடுத்தோம். இப்போ ஒரு கோடி இருபத்தி ஏழு லட்சம் கனமீட்டருக்கு தூர்வார வேண்டியிருக்கு. எனவே அதை தூர்வாரி ஆழப்படுத்தி செப்பனிடுவதற்கு இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. ஆமாம், அவ்வளோதானா இல்லைங்களா? இருநூத்தி எழுபது தேவைப்படுகிறது. எனவே இந்த அந்த அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமைக்கு ஏற்ப அது தூர்வாரப்படும்.